இவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹெட் இன்ஜுரி தான் இவங்களுக்கு. அதனால் வந்து கோவப்படுறது, அழுகிறது, சிரிக்கிறது எல்லாமே இருக்கும். சில டைமில் வந்து பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுவாங்க. அப்படி கோவப்படும் போது இவங்களை வந்து சிரிக்க வச்சு, ஏதாவது வந்து பேசி சிரிக்க வச்சு, ஸோ அந்த மாதிரி வந்து மைண்டை வந்து வேறு சேஞ்ச் பண்ணி வந்து பண்ண வைப்பாங்க. வாக்கிங் வந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லாமே வந்து ஏதாவது சேஞ்ச் பண்ணி வந்து பேசி கூட்டிகிட்டு போவாங்க. ஓகே, டாக்டர்ஸ்லாம் வந்து நல்லாவே பார்த்துப்பாங்க. இப்போ ஏதாவது நெக்ஸ்ட் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் எப்போ வரும் அப்படின்னு கேட்டாமே அதுக்கு வந்து கரெக்டாக வந்து டைம் சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் வந்து இங்கே வந்து 4 மந்த்தாக வந்து ஆகுது. ஃபஸ்ட்டு வரும்போது ரொம்ப மோசமாக இருந்துச்சு கண்டிஷன். இப்போ ஓகே, இப்போ ஓரளவுக்கு வந்து பரவாயில்ல, அவங்களுக்கு நல்லாவே வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. சிவசக்தி ஹாஸ்பிட்டலுக்கும் தாசாரு சாமி சாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இங்கே இருக்கிற பாய்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸு, ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks.